இந்தியன் 2வை பற்றி பலர் பல விதமாக பேசுகிறாங்க. அது எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறதே தெரியலை. இத்தனை மாதத்துக்கு மேலே அவர் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த படத்தினுடைய வெற்றியை பற்றி கவனிக்க முடியாது அப்படின்னு சிலர் அது பாட்டு சொல்கிறாங்க. அது அவங்களுடைய கணக்கு. ஏதோ ஒரு வரலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் சொல்லக்கூடிய கணக்கு. ஆனால் அந்த படம் எப்போ வந்தாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தழுவும் அப்படிங்கிற நம்பிக்கை உலகநாயகனுக்கும் இருக்குது, டைரக்டர் சங்கருக்கும் இருக்குது. அது அவங்க 1000 கோடியை இலக்காக வைத்து கொண்டு அந்த படத்தை தீபாவளி அன்னைக்கு வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஏன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு, அந்த எலெக்ஷன் இதெல்லாம் இருக்குது, அந்த பரபரப்பில் நம்ம இது பண்ண வேண்டாம், தீபாவளிக்கு வெடியை கொளுத்திட வேண்டியதான், அணுகுண்டு வெடிக்க வேண்டியதான் அப்படிங்கிற இதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். அடுத்து ஜூன் மாதம்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் ஷூட்டிங்கில், தக் லைஃப் ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாரு. அதை நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அதை மாதிரி இருந்தாலும் மறுபடியும் பதிவு பண்ணுறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். ஜூன் மாதத்துலேருந்து தான் ஷூட்டிங் ஆரம்பமாகுது. சரி, இந்த தக் லைஃப்பில் வந்து யார் நடிக்கிறா? துல்கர் சல்மான் வந்து விலகி போயிட்டார். ஏன் விலகினார்? அவர் மிகப்பெரிய ஒரு நடிகராச்சே, ஆந்திர கேரளாவில் மிகப்பெரிய அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கொடிகட்டி பறக்கிறவராச்சே. அவர் இருந்து அந்த படத்தில் ஒரு புதிய பரிமாணம் கிடைக்குமே அப்படின்னு சிலர் ரொம்ப இதாக சொல்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்மளும் மெட்ராஸ் டாக்கீஸில் போய் விசாரித்தோம். ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தொடர்புடைய படங்கிறதுனால நம்ம இதை ஒரு ஆர்வத்தோட மெட்ராஸ் டாக்கீஸில் தொடர்பு கொண்டு விசாரிக்க முடியாது. ஏன்னா அவங்க யாரும் அவ்வளோ ஈஸியாக நமக்கு செய்திகள் தந்துட மாட்டாங்க. நண்பர்களோட கலந்து பேசி சில செய்திகளை கறந்தோம். துல்கர் சல்மானை வந்து இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக 2 தடவை அழைச்சாங்களாம். 2 தடவையும் அவர் வந்து எனக்கு இங்கே ஷூட் இருக்குது, என்னால் இங்கே இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக வர முடியாது அப்படின்னு சொல்லி 2 தடவையும் அவர் வரலையாம். நிராகரிச்சிட்டார். நிராகரிப்புன்னு சொல்ல முடியாது. சரி, அவருக்கு வேலை இருந்தது, அதனால் அவர் கலந்துக்க முடியலை அப்படிங்கிறத தான் நம்ம கருத்தில் கொள்ளணும். சரி, அதுக்கப்புறம் வந்து 3வது தடவை கூப்பிடும் பொழுது அவர் வந்திருக்கார். வந்தவர் மெட்ராஸ் டாக்கீஸில் வந்து தரைத்தளத்திலேயே உட்கார வைக்கப்பட்டிருக்காரு. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே உட்கார வைக்கப்பட்டிருக்காரு.
செகண்ட் ஃப்ளோருக்கு தான் போகணும் பொதுவாக. அங்கே தான் டைரக்டர் மணிரத்னத்தை சந்திக்கணும், பேசணும், எல்லாம் யாரும் ஆனால் அங்கே தான் இருக்குது செகண்ட் ஃப்ளோரில். ஆனால் அவரை இங்கே செகண்ட் ஃப்ளோருக்கு கூட்டிகிட்டு போகாமல் தரைத்தளத்திலேயே உட்கார வச்சிட்டதாகவும், நீண்ட நேரம் அவரை காக்க வச்சதாகவும், காக்க வைத்தவர்கள் ஒரு எந்த விதமான ஒரு காஃபி டீ சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்கலையாம். நமக்கு அதை கேட்கும்போது நமக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் அது மெட்ராஸ் டாக்ஸில் என்ன சொல்ல போகிறாங்க என்னங்கிறது தெரியலை. இதனால் என்ன பண்ணிட்டாரா, என்ன நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவித்து கொண்டு வெளியேறியதாக சொல்கிறார்கள். இது சொல்லப்படுகிற செய்தி. இது உண்மையா பொய்யாங்கிறது துல்கர் சல்மானுக்கு தெரியும், அண்ட் மணிரத்னம் ஆஃபீஸுக்கு தெரியும். இதை பற்றி இடையில் யாரும் கமலை இணைச்சு இதில் இந்த சம்பவத்தில் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அதை பதிவு பண்ணுறேன். கமலுக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது, சம்பந்தம் கிடையாது. துல்கர் சல்மான் அவரை கூப்பிட்டு வந்தாரா, அவருக்கு கேட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் இதில் எந்த இதுவும் கிடையாது. சுத்தமாக இது வந்து மணிரத்னத்தினுடைய மெட்ராஸ் டாக்கீஸினுடைய பொறுப்பு. அவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். இதில் தயவு செய்து யாரும் கமல்ஹாசனை இழுக்காதீர்கள். சரி, அடுத்து இன்னொரு செய்தி. அந்த துல்கர் சல்மான் வெளியேறிட்டதுனால அதுக்கு பதிலாக யார் வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் STR. இப்போ STRோட இன்னொரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, அருண் விஜய் வந்திருக்காரு. ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இது அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படலை. இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு முடிவாயிடுச்சு. ஆனால் ரெண்டு பேர்ட்டையும் மெட்ராஸ் டாக்கீஸ் பேசிட்டாங்க. பேசி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க. அவரும் இதில் எந்த விதமான தலையீடும் இல்லாமல், நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன், நான் ஜூன் மாதத்துலேருந்து நான் ஷூட்டிங் வர்றேன் அப்படின்னு அவர் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லிட்டதாகவும் நமக்கு தகவல் கிடைத்தது. இதுதான் உண்மை நிலைங்கிறாங்க. சரி, ஆனால் நான் விசாரித்த வரையில் இதுதான் உண்மையும் கூட. அதை அதிகாரபூர்வமாக ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. சரி, அடுத்து ஜெயம் ரவி இதில் இருந்தாரே, ஏன் போனார் அப்படின்னு விசாரித்தா, அவர் வந்து STR உள்ளே வந்ததுனால ஜெயம் ரவி இங்கே இருக்கலை, அதனால் அவர் வெளியேறிட்டார். ஜெயம் ரவிக்கும் STRக்கும் ஏதோ ஒரு மனத்தாங்கல் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தால் கூட ஹலோ சொல்லிக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய ரெண்டு பேருக்கிட்டையுமே ஒரு கருத்து மோதல், கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம விசாரித்தோம்னா யாரும் சரியான முறையில் விளக்கம் சொல்லலை, அப்படியே ஒதுங்குறாங்க. எதுக்கு சார் இது, விட்டுருங்க அப்படின்னு STRுடைய நண்பர்களும் ஒதுங்குறாங்க. ஜெயம் ரவியினுடைய சைடில் இருந்து எதுக்குன்னு அதை போட்டு கிளம்புறீங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதிர்காலத்தில் பேசுகிறோமோ இல்லையோ அதை அதை ஆண்டவன்ட்ட ஒப்படைச்சிருவோம், விட்டுருங்கண்ணே இப்போ வேணாம் அப்படின்னு அவங்களும் விலகுறாங்க. என்னன்னு தெரியலை. சரி, காலம்தான் பதில் சொல்லும். அடுத்து இப்போ கொஞ்சம் எலெக்ஷன் சமயம் இதுக்கு வரலாம். தேர்தலில் ஒரு சின்ன பிட்டு, அதாவது கச்சத்தீவு வந்து நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்கு சொந்தமாக இருந்தது, இப்போ அங்கே இலங்கையினுடைய இதுக்கு போயிருச்சு, இலங்கையினுடைய கட்டுப்பாடுக்குள்ளே போயிருச்சு. அந்த இலங்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே போனதுக்கு காரணமே காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ சொல்லிட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட இது 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஒப்பந்தம். அது இப்பொழுது வந்து பேசப்படுகிறது. நமது இலங்கை தமிழர்கள் மீன் பிடிக்க போனாங்கன்னா அவங்கள அங்கே பிடிச்சி வச்சுக்கிறாங்க, படகுகளையும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறாங்க. மத்திய அரசு கேட்டால் மத்திய அரசு தலையிடுறதில்லை. ரொம்ப கடிதத்துக்கு மேலே கடிதம் மாநில அரசு எழுதி அதுக்கு முனை மழுங்கி போயிடும் அந்த பேனாவு கூட. அதுக்கப்புறம் தான் ஏதோ இறக்கப்பட்டு கேட்குற மாதிரி தான் மத்திய அரசு இதில் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முழுக்க இலங்கையினுடைய இந்த இதுக்கு காரணமே கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தது. அந்த தாரை வார்த்ததுக்கு காரணம் காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு குற்றச்சாட்டை மோடியும் மோடி தரப்புலன்னு சொல்கிறாங்க. சரி, அது 50 ஆண்டு காலத்துக்கு முன்னால் நடந்ததை இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. ஆனால் அருணாச்சல பிரதேசங்கிறது நம்ம நாடு, இந்தியாவுக்குள்பட்ட ஒரு நாடு, இப்போவும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்துக்குள்ள சீனா 4000 சதுர கிலோமீட்டரை ஆக்கிரமித்து அங்கே உள்ள ஏரி, மலை, குளம், ஆறு இதுக்கெல்லாம் அவங்க சைனாவில் பேர் சூட்டிட்டாங்களாம். சைனா மொழியில் பேர் சூட்டியிருக்காங்களாம். அதை அதிகாரபூர்வமாக சைனாவில் உள்ள அந்த போருனா ஏடு வந்து பத்திரிகை வந்து சொல்லுது. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? இந்த சீனா ஆக்கிரமித்தது பச்சை ஆக்கிரமிப்புங்கிறது இந்தியாவுக்கே தெரியும். இந்தியா இதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்குது. மோடி சைனாவுடைய ஆக்கிரமிப்பை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் கிடைச்சா நல்லா இருக்கும். அதாவது 30 இடங்களுக்கு சைனா வந்து தங்களுடைய பேரை சூட்டிட்டாங்க. இந்தியாவினுடைய பகுதிகளுக்கு, இந்திய பகுதிகளுக்கு 30 இடங்களுக்கு பேர் சூட்டியிருக்காங்க. அதில் 11 மாவட்டம், 11 டிஸ்ட்ரிக்ட் பேர் மாற்றிருக்காங்க அவங்க இதில். 12 மலை மவுண்டன்ஸ், 4 ஆறு ரிவர், ஒரு ஏரி. இப்படி பறி கொடுத்துட்டு நிற்கிறீங்களே மோடி அரசு அவர்களே, இதை மறைக்கிறீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வியை மாத்திரம் வச்சுட்டு விடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.